உங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நகுலன். இந்த லைவ் நம்ம எதுக்கு தொடங்கியிருக்கோம் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நம்முடைய தேடல் பயணம் எவ்வாறாக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த லைவ்ல வந்து சொல்ல போறோம். நம்ம மக்கள்கள் யாரு, நம்ம குழு எப்படி இயங்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பேச போறோம். ஏன் அது பேசக்கூடிய தேவைகள் வந்திருக்கு அப்படின்னு ஒரு காரணம் இருக்கு. அம்புட்டு பேரும் சில தவறான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு நம்மளை பத்தி ஒரு வதந்தியை கிளப்பிக்கிட்டு இப்படி இருக்காங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து முடிவு கட்டும் விதமாக நம்ம இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கோம். ஐயா வெளியே அப்புறம் ஓகே, நம்மளுடைய இந்த சித்தாந்தங்கள் ஏன் வந்து இப்படி உருவாயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இங்கே வந்து மாற்றக்கூடிய விஷயங்கள் அப்படி மாறக்கூடிய மாறி இருக்க விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்போ நம்ம கடவுளை வணக்கம் ராஜேஸ்வரன் ஐயா வணக்கம். இப்போ மாறக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு, மாற்ற வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. உதாரணமா இப்போ நாங்கள் பழனி கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபாய்க்கு ஒரு தரிசனம், இலவசமா ஒரு தரிசனம், அதுக்கப்புறம் நூறு ரூபாய்க்கு ஒரு தரிசனம், முந்நூறு ரூபாய்க்கு மேலே போயிட்டு அது ஒரு தரிசனம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அது ஒரு தரிசனம். இறைவனை போய் பக்கத்துல போய் பார்க்கலான்ட்டு இருக்காங்க. இறைவன் என்பவர் எல்லாருக்கும் இறைவன் தான். அவரை பார்க்கறதுக்கு காசு இருக்கவன் பக்கத்துல போய் பார்ப்பான். காசு இல்லாம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து வந்தவங்க இலவச தரிசனத்துல ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் உட்காந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. இதுவே ஒரு தவறு. அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அங்க பழனியில அன்னதானம் போடுறாங்க. பசிக்கு உணவளிப்பது தான் அன்னதானம் அப்படிங்கிறது. ஒருத்தனை மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் அவனுக்கு சாப்பாடு கொடுப்பேன் அப்படிங்கிறது எந்த வகையா இருக்குதுன்னு பாருங்க. இப்ப இப்படியாகத்தான் நம் கோயில்கள் போய்கிட்டு இருக்கு, இப்படியாக போய்கிட்டு இருக்கு. இதுவே தவறு. இப்போ அஹ் காத்திருக்கிற நேரம்னு ஒண்ணு இருக்கு. திருப்பதிக்கு போறோம், சாமியை காத்திருக்கிற நேரத்துல ஒரு ஒரு இடத்துலையும் கொண்டு போய் இது பண்ணிடுறாங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஒரு சின்ன சின்ன உணவுகள், எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி உணவுகள்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏன்னா பசியோட இறைவனை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறக்காக. ஆனா இதே பழனியில நான் போய் பார்க்குறேன், அன்னதானத்துக்கு மூணு மணி நேரம் நிக்கணும். அன்னதானத்துக்கு மூணு மணி நேரம் நின்னாதான் அங்க போய் அன்னதானத்தை சாப்பிட முடியும். அப்படிங்கிறபோது எவ்வளவு கொடூரமான ஒரு மதங்களை உருவாக்கியிருக்காங்க, உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நம்ம மதத்தை அப்படி உருவாக்கி வச்சிருக்காங்க.
அப்ப இப்படியாகத்தான் நம்முடைய அந்த மதங்கள்ங்கிறது இருக்கு. இப்ப மதத்தை நம்ம மாற்றணும். அப்படி ஏகப்பட்ட சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள், சமூக மாற்றங்கள் அனைத்துமே வந்து மாற்றக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. சரி, இப்ப ஆரம்ப காலத்துக்கு வந்து தேடலை பற்றி நாம் பேசுவோம். யார் இம்மார்டல் ரூலர்? யார் இம்மார்டல் ரூலர்? இம் அதாவது நாஸ்ட்ரடாமஸ் சொல்றாரு, மூன்று கடல் சங்கமிக்கும் இடத்திலிருந்து ஒருவன் வருவான் அப்படின்னு சொல்றாரு. அவ அதை அதை வந்து பெருசா இப்ப இந்த ஒரு ஐந்து வருடமாக தான் பெருசா பேசிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அது யார் அப்படின்னு என்ன, அந்த தீர்க்க தரிசனங்கள் என்ன, பெடிஷன்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பாக்குறதுக்காக போறோம். ஆனா இருபது வருடங்களுக்கு மேலாகவே இப்படி ஒருத்தர் வருவார் அப்படின்னு ஆய்வு செஞ்சுக்கிட்டு காத்திருக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஐயா வீரபிரமேந்திரனுடைய காலஞானம் அந்த பெடிஷன்லாம் வந்து நம்பி இருபத்தைந்து வருடத்துக்கு மேலாக காத்திருக்கிறார்கள் மக்கள் கர்நாடகாவில். அதே மாதிரி ஐயா வைகுண்டர் அவருடைய வர வருகை அதை ஏற்று அதற்காக காத்திருக்கிறார்கள். கன்னியாகுமரி சைடு இருபது வருடத்துக்கு மேலாக ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அப்படி ஆஹ் அந்த காத்திருப்புகள் இப்போ வந்து இந்த அறம்பாடி சித்தர் பாடல்கள் அப்படின்னு ஒரு பாடல் வருது. இங்க ஒவ்வொரு யூடியூப் லிங்க் கீழேயும் வந்தது. முத முதல்ல வந்து நம்ம கபிலையா அவர்களுடைய யூடியூப் லிங்க்ல வந்து ஆஹ் இருக்கு. இப்போ அதை வந்து பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அதை எடுத்து அதுக்கு விளக்கம் கொடுத்த ஐயா துரையா அவரு விளக்கம் கொடுத்தாரு, சாந்தனையா விளக்கம் கொடுத்தாரு, கபிலையா இப்போ விளக்கம் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பாடல்களை வந்து டீகோட் பண்ணி பார்க்கும்போது அதை எழுதுகிற அதை வெளியிடுகிற ராதாகிருஷ்ணன் ஐயாவுடைய வீட்டு முகவரி வருது. அதுக்கப்புறம் அந்த பாடல்கள் யாரும் கவனிப்பார் இல்லாம போகுது. அதுக்கிடையில நம்ம துரை ஐயா இறக்குறாரு, சாந்தன் ஐயா இறக்குறாரு. இது மேலும் மேலும் ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுது. இன்னும் பல குழுக்கள்ல பாத்தீங்கன்னா முகமே காட்டாம முகம் காட்டாம தன் உண்மையான பேரை கூட மறைச்சிக்கிட்டு அந்த குழுக்கள்ல இயங்குறாங்க. ஏன்னா பயம். அப்ப அப்படியான ஒரு பயத்தை விதைத்து இந்த தேடலை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தான் தான் இம்மார்டல் ரூலர்னு நினைச்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஐயா நம்ம நாகராஜன் ஐயா அவர் சொல்றாரு, அப்புறம் வந்து அவர் ஏகேஎஸ் ஏகேஜி ஐயா அவர் சொல்றாரு, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனா இது நம்ம வந்து இப்ப சதுரகிரி பயணம் அப்படிங்கிறது எப்படி உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நம்ம குழுவுல இருக்கிற ஒரு முக்கியமான ஒருத்தருக்கு வந்து ஆஹ் அடிக்கடி சித்தர்களுடைய தொடர்புங்கிறது இருந்து இருக்குது. அப்படி அவர் வந்து உணர்த்தப்பட்ட ஒரு விஷயத்த சரி சதுரகிரி பயணம் போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி குழு சார்பாக எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டு அதுல இருந்து நம்ம சதுரகிரி பயணம் போனோம். இங்க வந்து அந்த பயணத்தை போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சிலர் வந்து சொல்றாங்க நகுலன் தான் வந்து இம்மார்டல் ரூலரா வந்து அறிவிக்கிறாங்க அப்படிலாம் வந்து ஒரு பொய்யான விஷயத்த சொல்றாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அது பொய்யான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை ஏன் அப்படி பண்றாங்கிறது தெரியல.
அந்த அது சில இதை பார்க்கும்போது எனக்கே வந்து என்ன இப்படி சொல்றாங்க. நாங்க ஒரு சித்த மார்க்கத்துல இருக்கோம், சித்த வழியில இருக்கிறோம். அந்த மார்க்கத்தை வந்து பெரியவங்க சொல்றாங்க, இந்த மார்க்கத்துல நீங்க போனா அந்த மார்க்கத்தை தேடி ஆய்வு, வரலாறு தேடி ஆய்வு, இதற்காக தான் நம்ம சதுரகிரி பயணத்தை கொண்டு போறோம். நேரா நம்ம நம்ம சுரேஷ் அவர் தான் வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணாரு. அந்த பயணம் வந்து அழகா வெற்றி பெறாம முடிஞ்சுது. இது ஏன் நான் இப்போ யூடியூப்ல வந்து இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஒரு பதிவுல நான் போய் பார்க்குறேன். அந்த பதிவுல வந்து யாரும் நாரதன்னா யாரோ ஒருத்தர் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒரு ஒரு குழு வந்து போயிருக்குது, நகுலனை வந்து இம்மாற்றர்களாக அறிவிக்கிறாங்க அவங்க அப்படின்னு. எவ்வளவு த தவறா சொல்றாங்க. இப்ப ஐயா வந்து நம்ம நாகராஜன் ஐயா சொல்றாரு அப்படின்னா அவருக்கு ஏதோ உணர்த்தப்பட்டிருக்குது, அவர் சொல்றாரு. அந்த உணர்வுங்கிறது சாதாரணமா வராது இல்லையா? இப்போ சொல்றவங்க எல்லாம் வந்து சமூகம் சார்ந்து ஏதோ ஒரு அக்கறை இருக்கு, அதை மாத்தணும்னு நினைக்கிறாங்க, அதனால அப்படி சொல்றாங்க, அப்படித்தான் எடுத்துக்கணும். அதை வந்து தவறாகவும் சித்தரிச்சுக்கிட்டு இப்படி குழுவுல பயங்கரமா அந்த மாதிரிலாம் பணி போய்கிட்டு இருக்குது. இப்போ வெளிப்படையா வந்து நம்ம இந்த குழுவுல வந்து பகிரங்கமா என்ன சொல்றோம் அப்படின்னா, பல குழுக்கள் இந்த மாதிரியான தேடல்களில் இருக்கிறார்கள். அழிவில்லா ஆட்சியாளன் சேனையாக இருக்கட்டும், மற்ற இப்ப இங்க இந்த சந்திப்பே வந்து பாத்தீங்கன்னா எல்லா குழுவும் இணைந்து தான் நம்ம பகிர்ந்து தான் வந்து இந்த சந்திப்பை உருவாக்கணும். ஐயா வீரபிரமேந்திர குழு இருக்கு, கோளரி சித்தன் குழு இருக்கு, ஆஹ் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா குருகுலம் இருக்கு, ஆய்வு குழு இருக்கு, ஆலோசனை குழு, இந்த மாதிரி பல குழுக்கள் இணைந்து தான் இந்த சதுரகிரி பயணம்ங்கிறது உருவானுச்சு. அதுதான் இங்க அந்த ஒரு விஷயம். இதுல வந்து இந்த சந்திப்பை பத்தி பலரும் பலவிதமா தவறா பேசுறதுக்கு எந்த விதமான ஒரு முகாந்திரமும் இல்லை. சரி, பரவாயில்ல. அடுத்தது இப்ப நம்ம சொல்ல போறோம்னா, தினசரி நாங்கள் வந்து குழுவுல வந்து ஆய்வுகளை முன்னெடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொரு துறையும் பத்தி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். சமூக மாற்றம் அப்படிங்கிறது எப்படி உருவாக்கணும், இந்த மாதிரியான எங்களோட ஆய்வுகள்ங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு வருது. வணக்கம் குமரவேல் ஐயா. அப்புறம் இப்படித்தான் போய்கிட்டு இருக்குது நம்ம குழுக்கள். அப்புறம் என்ன வேற ஏதாவது கமெண்ட்ல ஏதாவது கேட்குறீங்கன்னா, ஊட்டி சோலை ஹாய் வணக்கம். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட கேளுங்க, பதில் சொல்லலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி தான் பாருங்க. இப்போ அந்த அந்த நேரத்தில் எனக்கு கோயிலுக்கு போகிறோம், ஒரு இந்த மாதிரி உணவுக்காக மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் காக்க வைக்கிறாங்கும் போது அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. இதெல்லாம் அரசோட கவனத்துக்கு நம்ம கொண்டு போகணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஊடகம் தேவை. குழு, இந்த ஊடகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குழுவோட ஒட்டுமொத்தமான கருத்துக்களை பிரதிபலிக்கிறது தான். இங்கே வந்து யாரையும் முன்னிலைப்படுத்தி எல்லாம் இங்கே எங்கள் குழுக்கள் செயல்படலை. எங்கள் குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அட்மின் தான், எல்லாருக்கும் அட்மின் பொறுப்பு கொடுத்துருப்போம். ஏன்னா எல்லாருமே அந்த ஒரு சரியாக வழி நடத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறக்காக எல்லாருக்கும் அட்மின் பொறுப்பு கொடுத்துருப்போம்.
சதுரகிரி பயணம் எப்படி இருந்தது? சிறப்பாக இருந்ததுங்க ஐயா. அதில் நிறைய விஷயங்கள் பார்த்தோம், நிறைய சித்த பெருமக்களை பார்த்தோம். அவங்களோட ஆசி அனுகிரகம் எல்லாம் கிடைச்சிது. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதையும் சொல்ல போனோம்னா குறிப்பாக ஒரு அங்கே வந்து வனகாளின்னு ஒரு கோயில் கோயில் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ச சந்தன மகாலிங்கத்துக்குலேருந்து நேராக போகக்கூடிய வழி. அந்த அந்த வழியில் கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா ஒரு காட்டுக்குள்ள ஒரு அமைதியான ஒரு பகுதி. ஆனால் சிலர் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க அங்கே. அந்த மாதிரி இடத்துக்குலாம் நம்ம யுவ சன்னியாசி ஐயாவும் மதியழகன் ஐயாவும் கூட்டிகிட்டு போனாங்க. போயிட்டு அங்கே போய் பார்த்தோம், நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது. அது ஒரு நல்ல வைபாக இருந்தது. என்ன அந்த பயணத்தில் ஏறும் போதே நமக்கு முடியல. அந்த பாதி வழியில் போகும்போதே நான் என்னால் முடியல. மற்றவங்களாம் நல்லா ஃபிட்னஸாக இருக்கவங்களாம் சரசரன்னு போயிட்டாங்க. நம்ம கொஞ்சம் ஃபிட்னஸ் கம்மி, பரவாயில்ல. நான் அடிக்கடி இந்த செருப்பு போடாமலாம் பழகணும். அப்போ செருப்பு அந்த நிறைய சின்ன சின்ன கல்லாக இருந்தது. செருப்பு போடாமல் நடக்கும்போது கொஞ்சம் புதிதாக நடக்கும்போது கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாற்பத்தெட்டு நாள் இப்போ சப் சபரிமலைக்கெல்லாம் போகிறோம் அப்படின்னா செருப்பு போடாமல் இருக்கிறதுக்கு ஒரு நாற்பத்தெட்டு நாள் மாலை போட்டு அப்போ இருந்துட்டு தான் போவாங்க. அப்போ அந்த காலில் செருப்பு போடாமல் நடந்து நடந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த நடைப்பயணம் கொஞ்சம் எளிதாக இருக்கும். நம்ம புதிதாக செருப்பு போடாமல் நடக்கும்போது ரொம்ப ஒரு வைப்பு வ வலியாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ சித்த பெருமக்கள் ஆசையோட சிறப்பாக போய் பார்த்துட்டு வந்தாச்சு. அருமையாக இருந்தது. அப்புறம் ஆறு பேர் இருக்காங்க, ஒருத்தர் லைக் பண்ணியிருக்காங்க, நன்றி. அவ்வளோதாங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய பேச வேண்டியது இருக்குது. சமூக மாற்றம், ம நம்ம மதங்களில் ஏற்பட்டிருக்க அந்த சின்ன விஷயங்களை எல்லாம் மாற்ற வேண்டியது, இந்த தத்துவங்களை மாற்ற நிறைய அப்படி பண்ணணும். உணவுங்கிறதே ஒரு த ஒரு உணவுங்கிறது எதுக்கு? உடலை வந்து வலுப்படுவதற்கும் உடலை வந்து சரிப்படுத்துவதற்கும் அதுதான் உணவு. ஆனால் இங்கே உணவுங்கிறது நேர நேரத்துக்கு சாப்பிடணும், நேர நேரத்துக்கு தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடல் என்ன சொல்லுதுங்கிறதே கேட்க முடியாத அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. உடல் வளர்த்தோனே உயிர் வளர்த்தோனேன்னு சொல்லி திருமூலர் ஐயா சொல்றார். வணக்கம் சந்திரலால், வணக்கம். அப்படி அந்த சித்தர்களுடைய வழியில இருந்து நம்ம வந்து மாறிட்டோம், அதை கேட்கல. அப்ப அந்த மாதிரியான கேட்காம நம்ம உடலை வந்து மே உடல் சொல்றதை கேட்கல, அந்த உயிர் சொல்வதை கேட்கல. அப்படிங்கும் பொழுது சாதாரண சின்ன சின்ன நோய்களும் பெரிய நோய்களாகி நம்ம கடைசியில பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்து படுக்கிற மாதிரி சூழ்நிலை வந்துடுது. உம் இப்போ கொரோனா வந்தது கொரோனா வந்தது பாருங்க, இன்ஜெக்ஷன் எல்லாம் நிறைய பேர் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. இன்ஜெக்ஷன் போட்டவங்களும் இறந்துறாங்க, இன்ஜெக்ஷனே போடாதவங்களும் கூட கொரோனா ஒண்ணுமே படல.
ஆனா ஃபுல்லா ஏசி மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டு அலோபதி அந்த ட்ரீட்மெண்ட்ல அதிகமா இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா, கொரோனாவுக்கு மருந்து இல்லைங்கும் போது அவங்க உடல் வந்து மருந்து தயாரிக்கிற ஆற்றல், அந்த உயிராற்றல்ல வந்து இல்லை அப்படிங்கிறனால அந்த நோயை எதிர்கொள்ற அளவுக்கு அந்த ஸ்ட்ரென்த் இல்லை, அதனால இறந்துட்டாங்க. நிறைய டாக்டர்ஸ் இறந்தாங்க. ஆனா எத்தனை சித்த வைத்தியர்கள் இறந்தாங்கன்னு நீங்க பாருங்க. எத்தனை கிராமத்துல இறப்புகள் இல்லை, ஆனா நகரத்துல இறப்புகள் இருந்தது அதிகமா. இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம சித்த மார்க்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். சித்த மார்க்கம் தான் எதிர்காலம், சித்தரோட ஆட்சி தான் எதிராட்சி. இது இப்ப நடக்க போகுது. அதுதான் இதெல்லாம் சொல்ல வருது. சித்தர்கள் என்ன சொல்றாங்க? தியானம் பண்ணணும், உயிராற்றலை உணரணும். இப்போ ஓம் நமசிவாய அப்படிங்கிற தத்துவமே என்ன சொல்லுது? உயிர், உன் சிவம்னா யாரு? உயிர் தான். அந்த உயிரை உணரு அப்படின்னு சொல்றதுதான் ஓம் நம சிவாய. அந்த தியானம் செஞ்சு அந்த உயிராற்றலை பெருக்கி இருக்கும் பொழுது நாம் உடல், நம்மளோட சாதாரண காயம் வருது, அதை எந்த டாக்டர் வந்து நம்ம குணப்படுத்துறாங்க? ஐயா நம்ம இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரசவத்துக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் சிசேரியன் பண்ணி அந்த குழந்தைய வெளியெடுக்கிறாங்க. ஆனா எந்த நாய்க்கு வந்து பிரசவம் பார்த்துருக்காங்க, எந்த பூனை வந்து பிரசவம் பார்த்துருக்கு சொல்லுங்க? அழகா பத்து குட்டி ஏழு குட்டி அசால்ட்டா குழந்தைகளை பெ பெத்துக்குது, அதுக்கு காயமாகுது. இயற்கையாக எவ்வளவு பெரிய காயமா இருந்தாலும் ஆண்டவன் அதை குணப்படுத்திடுறான். ஆனா மனுஷனுக்கு மட்டும் காயமானா டாக்டரை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஏன்? ஆனா அந்த வலிகளை தாங்கக்கூடிய அந்த இதுங்கிறது நம்மகிட்ட ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுதான் உண்மை. இப்ப சாதாரணமா ஒரு சளி வந்தது அப்படின்னா சளி ஏன் வருது? நுரையீரல்ல சின்ன சின்ன கிருமிகள் எல்லாம் தொ தொற்றுகள் வருது. து குப்பைகள் தூசிகள்லாம் நம்ம மூக்கு வழியா சுவாசிக்கிறோம். அந்த தூசிகள்லாம் எங்க போய் தங்குது? நுரையீரல்ல தங்குது. இப்ப அந்த நுரையீரல்ல இருக்க தூசுகளையும் கிருமிகளையும் வெளியேற்றணும். என்ன பண்ணணும்? அங்க ஒரு சளி ஒரு வடிவம், அந்த உயிராற்றல் என்ன பண்ணுது? அங்க ஒரு சளியை உற்பத்தி பண்ணுது. சளியை உற்பத்தி பண்ணுது. அந்த உற்பத்தி பண்ண அந்த சளி அங்க இருக்க கிருமிகளையும் தூசுகளையும் அப்படியே மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் மலம் வழியாகவும் வெளியே கொண்டு வந்துடுது. ஆனா இவன் என்ன பண்றான்? மனிதர்கள் உடனே ஒரு சளி வருதா டபக்குன்னு ரெண்டு மாத்திரையை போய் டாக்டர் உருவாகிறனால என்ன ஆகுது? அந்த இடத்துல நுரையீரல்ல அந்த குப்பைகளை கொண்டு போய் வைக்கிறதுக்கு இடம் இல்லாம அந்த நுரையீரலே ஒரு ஓரத்தில் தள்ளிடுது. அதுதான் புற்றுநோய். அதுக்கடுத்து அந்த குப்பைகள் சேர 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 புற்றுநோயா உருவாகுது. இப்படித்தான் புற்றுநோய் ஒவ்வொரு இதுலையும் நுரையீரல் புற்றுநோய், கிட்னியில புற்றுநோய், பிளட்ல புற்றுநோய், வாயில புற்றுநோய் எல்லாம் எப்படி உருவாகுது? கழிவுகளை அகற்றணும். அப்ப சித்த மார்க்கத்துல அது வழி இருக்கு. உடலை பேணுவதற்கு சித்த மார்க்கத்தை தவிர வேற எதுலையுமே இதை தெளிவா சொல்லலை. எந்த ஒரு மதத்திலும் இங்க எடுத்து பாருங்க, சித்த மார்க்கத்தில் மட்டும்தான் உடலை எப்படி பேணணும்னு சொல்லியிருக்காங்க. உடலை எப்படி பேணணும், சமூகத்தை எப்படி பேணணும், மனிதன்னா யாரு? நம்மளுடைய உணர்ச்சிகளை எப்படி க கையாளணும்? நம்மளுடைய மனம்னா என்ன? அந்த மனதை எப்படி கையாளணும்? நம்ம உடல்ல ஆற்றல் இருக்குங்க, உடல்ல ஆற்றல் இருக்கு. நம்ம இப்ப ஏழு சக்கரம், ஆறு சக்கரங்கள். இந்த ஆறு சக்கரங்களும் வந்து ஆஹ் ஒரு புதுவிதமான சக்திகளை எல்லாருக்கும் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப பிட்யூட்ரின்னு ஒண்ணு இருக்கு. பிட்யூட்ரி கிளாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சில இது சுரக்கப்படுது. அதுதான் வந்து மற்ற சக்கரங்களை கட்டுப்படுத்துது. பீனியல்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் மெலட்டானினை சுருக்க வைக்கிறது. நீங்க சிரிக்கிறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் தூங்குறதுக்கும் என்ன காரணம்னா மெலட்டானின் தான் காரணம். அது யார் சுரக்க வைக்கிறா? பீனியல். எப்படி சுரக்க வைக்குது? உங்களோட உயிராற்றல் தான் அதை சுரக்க வைக்குது. உங்களை சரியாக தூக்க தூக்க வரலன்னு போய் தூக்க மாத்திரை போடுறான். இப்போ உயிராற்றல் தான் உங்களுக்கு தூக்கத்தை வர வைக்குது. ஆனா இவனுக்கு தூக்கமே வரலன்னு தூக்க மாத்திரை போடுறான்னா அப்ப அவன் உயிராற்றல் அங்க வேலை செய்யல, வேலை செய்யல, விஷயம் இல்லை. அப்ப அவனுக்கு சின்ன நோய் வந்தாலும் அந்த உடம்பு எப்படி எதிர்த்து தாக்கி அந்த உயிரை வாழ வைக்கும்? உயிரோட பிடிமானம் கொஞ்சம் கொஞ்சமாக உயிரின் கையிலிருந்து பிரிகிறதுன்னா அந்த ஆற்றல் வந்து அவ்வளவுதான், ஒண்ணும் பண்ண முடியாது. சின்ன கொரோனா வந்தாலும் சரி, எந்த நோய் வந்தாலும் சரி, தாக்கு பிடிக்க முடியாது. அப்ப உடலை வலுவாக்கி உடலை நெறிமுறையில் வைத்து கொள்ள சித்தராட்சி சித்த சித்த வழியை தவிர வேற எந்த ஒரு வழியும் இல்லை. இப்ப அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும். இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் சும்மா எதுவுமே ப்ரிப்பேர் பண்ணல. நம்ம பொதுவாக நம்ம தோன்ற கருத்துக்கள் பேசலாம், அப்புறம் இந்த இம்மாற்று ரூல சம்மந்தமான விஷயங்கள்லாம் பேசலாம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். அது என்னமோ நமக்கு கேமரா பார்த்தோன்னா அவ்வளோ வரல, பரவாயில்ல, அவ்வளோதான். நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் சொல்லிட்டோம். இதுதான் நம்ம குழு இப்படித்தான் இயங்குகிறது. எதிர்காலத்தில் நம்ம குழு சம்மந்தமான வீடியோக்கள் நிறையா வரும். நம்ம சதுரகிரி போன பயணம் போன வீடியோக்கள்லாம் நிறையா போடுவோம். ஆன்மீக விருப்பம் உள்ளவர்கள், இந்த ஆய்வில் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வாங்க. நம்ம குழுவில் வந்து கண்டிப்பாக பயணிங்க. அப்புறம் என்ன, வேற ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அப்புறம் பேசுவோம். நன்றி, வணக்கம்.